வணக்கம். ஒவ்வொரு வாரமும் திங்கக்கிழமை ஆன்மீக கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அற்புதம் என்னும் ஒரு மலை இருக்கிறது. அதில் ஆகுகன் என்னும் வேடன் தன் மனைவி ஆகுதி என்பவளுடன் வசித்து வந்தார். பக்கத்திலேயே சிவாலயம் ஒன்றிருந்தது. நாள்தோறும் வேடனும் அவர் மனைவியும் சிவாலயம் சென்று பகவானை தரிசித்து அவரை வழிபட்டு வருவது வழக்கம். ஆகுகன் ஆலயத்தினுள் உள்ள சிவலிங்கத்துக்கு அர்ச்சனை முதலியன செய்கையில் அவர் மனைவியோ ஆலயத்தின் வெளியில் இருந்த ஒரு லிங்கத்தை அர்ச்சனை செய்து வழிபட்டு வந்தாள். ஒரு நாள் மாலை பொழுதில் அந்த பக்கமாக ஜடாதரர் என்ற சிவயோகி வந்தார். அங்கே சிவாலயம் ஒன்று இருப்பதைக் கண்டு சற்று நின்றார். அவரை கண்ட ஆகுதி அருகில் வந்து வணங்கி, சுவாமி, தாங்கள் எங்கு போக வேண்டும்? இரவு நெருங்கிவிட்டது. தாங்கள் இன்றிரவு இங்கே தங்கி செல்லலாம் என்றாள். அப்போது சிவாலயத்துள்ளிருந்து ஆகுகன் வெளிப்பட்டார். யோகியை பார்த்ததும் அவரை நெருங்கி, சுவாமி, தாங்கள் யார்? தங்களுக்கு என்ன வேண்டும்? தெரிவித்தால் நான் ஏற்பாடு செய்கிறேன். தங்களை பார்த்தால் தெய்வம் போல தோன்றுகிறீர்களே என்றார். அப்பனே, நானோர் யோகி. பிரயாணப்பட்டு வரும்போது இங்கே வந்து சேர்ந்தேன். வனாந்திரமாய் இருக்கும் இவ்விடத்தில் இரவை எப்படி கழிப்பது என்று யோசிக்கிறேன். இரவு தங்க இடம் கொடுத்தால் அதுவே போதும் என்றார் யோகி. சுவாமி, எனக்கு பரம சந்தோஷம். என்னுடைய குடிலுக்கு வாருங்கள் என்று மகிழ்ச்சியோடு அவரை தன் குடிசைக்கு அழைத்து சென்றார் ஆகுகன். இரவு யோகியார் குடிசையினுள் இருக்கட்டும் என்றும் அவர்கள் இருவரும் வெளியே இருக்கலாம் என்றும் ஆகுகன் மனைவியிடம் தெரிவித்த போது யோகி அதை ஆட்சேபித்தார். பெண்ணை வெளியே விட்டுவிட்டு தான் உள்ளிருக்க அவர் மறுத்துவிட்டார். அதனால் யோகியும் ஆகுகியும் குடிசையினுள் இருக்க வெளியே ஆகுகன் வில்லுடன் காவல் இருந்தார். நடு இரவில் அந்த வழியாக வந்த புலி ஒன்று வேடனை அடித்து கொன்றுவிட்டது. விடிந்ததும் வெளியே வந்த யோகியும் வேடனின் மனைவியும் ஆகுகனுக்கு நேர்ந்திருந்த கதியைக் கண்டு திடுக்கிட்டனர். யோகி பெரிதும் விசனமுற்றார். தன் பொருட்டு வெளியே இருக்க நேர்ந்ததால் தான் வேடன் உயிரிழந்தார் என்று துக்கித்தார். ஆகுதி அவரை நமஸ்கரித்து, சுவாமி, தாங்கள் துக்கப்பட வேண்டாம். அந்தண யோகி ஒருவருக்காக தன் உயிரை தியாகம் செய்து நற்கதியை அடைந்திருக்கிறார் என் கணவர். அதை குறித்து நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். என் கணவரின் உடலோடு உடன்கட்டை ஏற அனுமதிக்க வேண்டும் என்று வேண்டினாள். யோகி வருத்தத்தோடு தீ மூட்டி ஆகுதி உடன்கட்டை ஏறுவதற்கு வேண்டிய காரியங்களை கவனித்தார். திகு திகுவென்று எரியும் தீயிலே கணவனின் உடலை கிடத்தி அக்னியை மும்முறை வலம் வந்து பகவானை மனதில் தியானித்து தீயில் குதிக்கப் போனாள். அப்போது சிவபெருமான் அங்கே பிரத்யட்சமாகி ஆகுதியின் கையை பிடித்து நிறுத்தினார். ஆகுதி, நீ விதர்ப தேசத்தரசர் வீரராஜனுக்கு புத்திரியாக தமயந்தி என்ற பெயரில் பிறப்பாய். உன் கணவன் நிஷதராஜன் வீரசேன மகாராஜன் குமாரனாக நளன் என்ற பெயரோடு பிறப்பார். இந்த ஜென்மத்தில் உங்கள் பிரிவுக்கு காரணமான இந்த யோகி அன்னப்பறவையாக பிறந்து உங்கள் இருவரிடையே திருமணம் நிறைவேற தூது செல்வார் என்று அருளி மறைந்தார் சிவபெருமான். பின்னர் ஆகுதி அளவில்லா ஆனந்தத்துடன் உடன்கட்டை ஏறினாள். சிவபெருமான் அவர்களுக்கு அருளிய கோலத்தோடு அசலேஸ்வரர் என்ற பெயரோடு அங்கே விளங்கி வருகிறார். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் திங்கக்கிழமை ஆன்மீக கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.